நல்லா இருக்கிற எங்களை எப்படியெல்லாம் பாடப்படுத்துறாங்க பாருங்க. ஐயோ, புகை பிடிக்காதடா, நிறுத்துடா, என்னால மூச்சு விட முடியலையே, நிறுத்துடா, என்னால இங்க இருக்க முடியல, நிறுத்து, நிறுத்துடா. ஐயையோ, எண்ணெய் அதிகமா இருக்கிறத சாப்பிடாத, என் நெஞ்சு அடைக்குது, சாப்பிடாத, வேணாண்டா, என்னால இங்க இயங்க முடியாது, ஏன்டா என்னை இவ்ளோ கொடுமைப்படுத்துற?
ஏ மணி, மாசம் மாசம் நிக்காம அந்த பருப்பர்றா.
அதோ எடுக்கிறேனே.
ஏ விசிறியர்றா.
வேற வேலையில இந்த அடுக்கு.
ஐயோ, கொழுப்பெல்லாம் இடிக்குது, சுத்தி டைட்டா இருக்கு, உடம்பு குறைடா, உன் வேலையை நீயே செய்யடா. டேய்
யோ, புரியாம பேசாதயா, சொன்னா கேளியா. இங்க ஒரு டிராபிக்ல மாட்டிடையா. ஆமா, அதுக்கு என்னடா இப்போ? யாரு? நானா? நானா? வாடா, அவனை வந்தாரு வையே.
ஏன்டா டென்ஷன் ஆகுற? தாங்க முடியல, வெடிச்சிரும் போல் இருக்கடா. அமைதியா இருந்து என்ன காப்பாத்தேன்டா. டேய், டென்ஷன் ஆகாதடா. இப்ப புரியுதா நாங்க படுற கஷ்டம்?
உங்களின் இதய ஆரோக்கியத்திற்கு புகைப்பழக்கத்தை கைவிடுங்கள். அதிக எண்ணெய் உணவுகளை தவிர்த்திடுங்கள். சுறுசுறுப்பாக செயல்படுங்கள். உணவில் உப்பை குறைத்திடுங்கள். மன அழுத்தத்தை தவிர்த்திடுங்கள். உங்கள் இதயத்தை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள்.